இது மாதிரி ஏதாவது கார்ட்போர்ட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நான் மேலே மூடி மாதிரி வரும், அதை எடுத்துட்டேன். சாரீ பாக்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, சாரீக்கு அந்த பாக்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இதில் நான் வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. மேலே இப்படி லைன் போட்டு இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்படி வந்து இப்படி இங்கே இந்த மாதிரி இருக்கும். அது கூடவே இந்த மாதிரி இப்படி வரைஞ்சிருக்கேன். இதில் உங்களுக்கு தெளிவாக தெரியாட்டி கூட இப்போ நான் வந்து இதில் வந்து நான் இப்போ எங்கெல்லாம் வரைஞ்சிருக்கணும் அந்த இடத்துல இப்போ நான் ஸ்ட்ரா ஒட்டி காட்டிடுறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் கரெக்டாக தெரிஞ்சிரும். அந்த மாதிரி இதை கரெக்டாக இது மாதிரி பென்சிலில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரா இருந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இங்கே வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரா வச்சு இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கேன். இப்படி நான் ஒட்டும் போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியலாம். நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். இதே மாதிரி அழகாக பென்சிலில் வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். அந்த க்ளூ மட்டும் இப்போ காய வேண்டியது இருக்குது. இப்போ மேலேயும் கீழேயும் வந்து நம்ம வந்து சின்ன ஹோல் போட வேண்டியதுக்கு அதை போட்டுடலாம்.
ஜாலியாக இருக்கா?